ஆமாம், ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கிலிருந்து பெருநகரங்களில் குறைந்தபட்சம் 5000 ரூபாய் சராசரியாக நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நகர்ப்புறங்கள்னு சொல்லக்கூடிய அர்பன் ஏரியாஸில் வந்து அது 2000, கிராமப்புறங்களில் 1000. அதே நேரத்தில் புதிதாக திறந்த ஜன்தன் அக்கௌண்ட் இருக்குல்ல, 27 கோடி கணக்குகள் இப்போ ஜன்தன் கணக்குகள் இருக்குது, அதுக்கு எந்த மினிமம் பேலன்ஸும் கிடையாது. இது நாளை முதல் அமலுக்கு வர இருக்கின்றது. இன்றைக்கி ஏதாவது அறிவிப்பு வருமா, மாற்றம் வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்களும் எங்களுடைய நிர்வாகங்களிடம் கேட்டிருக்கின்றோம். இந்த பெருநகரங்களில் 5000 ரூபாய் என்பது கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, அதை குறைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். சேலரி அக்கௌண்ட் வந்து 0% ஆரம்பிக்கிறது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அவங்களுக்கு என்றைக்கு அந்த ஃபஸ்ட்டு சேலரி கிரெடிட் இருந்தது ஆயிடுச்சோ அப்போ இருந்து அந்த மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணி தான். பணமதிப்பு நீக்கம் நவம்பர் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை 500 ரூபாய் 1000 நோட்டுகள் செல்லாது என்பதை மாற்றி கொடுப்பதற்கான வேலையில் வங்கிகள் மூழ்கி போனதனால் மற்ற வங்கித்துறையில் உள்ள பணிகள் எதுவும் நடக்கவில்லை, கடன்கள் கொடுக்க முடியவில்லை, சேமிப்பில் அதிகரிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட முடியவில்லை. இந்த காலகட்டத்தில் இதற்காக பல கோடி ரூபாயை வங்கிகள் செலவழிக்க வேண்டிய சூழலும் வந்திருக்கின்றது. குறிப்பாக இரவு பகலாக வேலை செய்த பணியாளர்களுக்கு ஓவர் டைம் அல்லது காம்பன்சேஷன், அது தவிர வாடிக்கையாளர்களுக்கான ஏற்பாடுகள், இந்த 2 மாதம் கடன் கொடுக்க முடியாததன் காரணமாக வங்கிகளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. வங்கி நிர்வாகங்களும் வங்கி அதிகாரிகள் ஊழியர்கள் சங்கங்களும் அரசாங்கத்திடம் வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இந்த இழப்பிற்கு அரசு குறிப்பிட்ட நிதி உதவியை வங்கிகளுக்கு தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை இந்த அரசு அது குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை. என்ன யோசிக்கிறார்கள் என்பது கூட வெளியே தெரியவில்லை. குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வராக்கடன் என்பதுதான் மொத்த வராக்கடனில் 86% இருக்கின்றது.
அதே நேரத்தில் இந்த பணமதிப்பு நீக்க காலத்தின் போது மத்திய அரசு என்ன அறிவித்தது என்றால், கடன் செலுத்த முடியாதவர்கள் 2 மாதங்களுக்கு அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்து அதற்கு பின்னால் செலுத்தலாம் என்ற ஒரு அனுமதியை கொடுத்ததன் காரணமாக ஒழுங்காக பணம் கட்டிகிட்டு இருக்கவங்க கூட அதை கட்டுறதை நிறுத்திட்டாங்க. அதனால் அதுவும் வராக்கடன் அதிகரிப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. ஊழியர்களுடைய முழு ஒத்துழைப்பையும் பெற்றால்தான் எந்த திட்டமும் வெற்றி பெறும். எங்களை பொறுத்தவரையில் நிர்வாகங்கள், குறிப்பாக மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பல முடிவுகள் வங்கிகளுடைய வராக்கடனுக்கும் நஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறது. அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதித்துறையின் சார்பாக 10 வங்கிகளுக்கு ஒரு அறிவுரையை கொடுத்தது சில நாட்களுக்கு முன்னால். மத்திய அரசினுடைய நிதித்துறை, வங்கிகளுடைய நிர்வாகம், தொழிற்சங்கங்களினுடைய பிரதிநிதிகள் இவர்கள் மூவரும் சேர்ந்து ஒரு முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்து போட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. நாங்கள் வங்கி அதிகாரிகள் சங்கம் என்ற முறையில் அந்த ஒப்பந்தத்தில் சில சரத்துக்களை மாற்ற வேண்டும் என்று கேட்டோம். அதை ஏற்றுக்கொண்டார்கள். மாற்றியமைக்கப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தம் இப்போது கையெழுத்தாகியிருக்கிறது. அதே போன்று எங்களுடைய கவலைகள் சிலவற்றையும் கடிதமாக உடனடியாக அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். வங்கிகளுடைய கணக்கு முடிப்பு என்பது ஒரு ஆவலோடு எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. முழு தகவல்களும் வெளியிலே வருவதற்கு 2 வார காலம் குறைந்தபட்சம் ஆகும். அப்போதுதான் ஒவ்வொரு வங்கிகளுடைய செயல்பாடு கடந்த நிதியாண்டில் எப்படி இருக்கிறது என்பது தெரிந்து கொள்ள முடியும். அது தெரிந்து கொண்டதும் எங்களுடைய வங்கி அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக அவற்றை பரிசீலித்து ஒவ்வொரு வங்கிகளிலும் அவர்களுடைய செயல்பாட்டை மேம்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு விவாதங்கள் நடத்துவது என்பதும், அந்த விவாதங்களின் மூலமாக வரக்கூடிய கருத்துக்களை மத்திய அரசுக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் வங்கி நிர்வாகங்களுக்கும் தெரிவிக்கலாம் என்று முடிவு செய்திருக்கின்றோம்.